மரத்துக்கு மரம் பாரம்மா, மரத்துக்கு இலை பாரம்மா, பெத்தெடுத்த பிள்ளைக்கு தாய் பாரம்மா. மண்ணுக்கு மரம் பாரம்மா, மரத்துக்கு இலை பாரம்மா, பெத்தெடுத்த பிள்ளைக்கு தாய் பாரம்மா. சிரிச்சா முத்ததரு சிந்துனாலு தேனதரு, சிரிச்சா முத்ததரு சிந்துனாலு தேனதரு. மரத்துக்கு மரம் பாரம்மா, மண்ணுக்கு இலை பாரம்மா, பெத்தெடுத்த பிள்ளைக்கு தாய் பாரம்மா. மண்ணுக்கு மரம் பாரம்மா, மரத்துக்கு இலை பாரம்மா, பெத்தெடுத்த தாய்க்கு பிள்ளை பாரம்மா. சிரிச்சா முத்ததரு சிந்துனாலு தேனதரு, சிரிச்சா முத்ததரு சிந்துனாலு தேனதரு. மண்ணுக்கு மரம் பாரம்மா, மரத்துக்கு இலை பாரம்மா, பெத்தெடுத்த பிள்ளைக்கு தாய் பாரம்மா.